ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியின் வசம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 பேர் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகலேருந்து இணைஞ்சிருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவின் பொதுச் செயலாளராக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தனது தொண்டர்களின் எண்ணிக்கையை அதிகரிச்சுட்டு வராருங்க. ஆனால் மறுபக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக மாநாடு போகிறத தவிர வேறு எந்த ஒரு நல்ல தகவலும் வந்து வெளியாகலைங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர்கள் ஒரு 200 பேரும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஒரு 700 பேரும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சின்னு வந்து இணைஞ்சிருந்தாங்க. தங்களை வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா கடைமட்ட தொண்டர்களாக வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிட்டு இருந்தாங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் கட்சி, அதாவது தேமுதிக கட்சியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற 2026 தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி தரப்பு தான் வெற்றி பெறும் அப்படின்னு அறிஞ்சிக்கிட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி திடீர்னு சந்தித்து தங்களை வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவின் தொண்டர்களாக வந்து பார்த்திங்கன்னா இணைச்சிட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2000 கோடி தொண்டர்களை 3000 கோடி தொண்டர்களாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து இணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா தனது தொண்டர்களின் எண்ணிக்கையை அதிகரிச்சுட்டே வராருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற 2026 தொகுதி தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க. இது மட்டும் இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா பாமகவை சார்ந்தவங்க ப்ளஸ் வைகோ, அதாவது மதிமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிற இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 பேருக்கு மேலே தட்டி தூக்கியிருக்காருங்க. இப்போ அமமுகலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கழகமான அதிமுகவுக்கு வந்து இணைஞ்சிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஐ காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு திறம்பட வந்து பார்த்திங்கன்னா அரசியலை செஞ்சுட்டு இருக்காருன்றது இந்த தகவல் மூலமாகவே உங்களுக்கு தெரியுங்க. நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களின் எண்ணிக்கையை அதிகரிச்சுட்டே வருதுங்க. அதிமுக வலுப்பெற்று வந்துட்டே தாங்க இருக்குது. 2026 தேர்தல் வந்து கூட்டணி வைக்காமலே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் வந்து 234 தொகுதிகளும் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியாகி மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பாக ஏற்படுத்திட்டு வருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல் ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.